எவனும் என் படுக்கைக்கு பாதி இடம் உனக்கு தான் அப்படின்னு கேட்கக்கூடாது.
ஏன்னா வந்தானா படுக்கைக்கு அடியா டிஎன்டி வச்சிருக்கேன், நக்கிண்டு போக வேண்டியதான்.
நம்மளும் நக்க வேண்டியதான்.
ஆ ஆரம்பிச்சிருங்க.
நம்ம படுக்கை கடியில டிஎன்டி வச்சா
அதாங்க இல்லைங்க, நமக்கு நமக்கு கிடைக்காது யாருக்கும் கிடைக்கூடாது. முதல் முதலாக இப்போ நம்ம Minecraftல பெட் வார்ஸ் மற்றும் பார்க் ஓவர் ரெண்டு மல்டிபிளேயர் மோட்ஸ் நம்ம விளையாட போகிறோம். நம்ம கூட சில நண்பர்கள் இணைஞ்சிருக்காங்க. யார் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டாக், அப்புறம் நம்ம நாண்டிஸ், நம்ம டொக்கு கேமர், நம்ம மிஸ்டர் ஐஜி, வேற யாருங்க, டண்டனக்கா, அவ்வளோதானா?
தண்டனக்கா
Rock stone Siva bro.
ராக்ஸோன் Thanjai gaming இருக்காருங்க.
எங்கங்க இருக்காரு?
தஞ்சை கேமிங் தா இருக்காரு பாருங்க.
ஆ
சரி ப்ரோ, இருக்கிறதே தெரியாம இருக்கீங்களே.
இங்கதான் ப்ரோ இருக்கேன்.
ப்ரோ இதுக்குள்ள ஒளிஞ்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் இதுக்கு வந்து இது நம்ம பாசிபிள்னா காரணம் யாருன்னா பிளேசன்.
இங்கதான் ப்ரோ இருக்கேன்.
அவர் பிளேசன் டிவின்னு ஒரு Minecraftக்குனே ஒரு சேனல் வச்சிருக்காரு. ஸோ இவர் தான் வந்து இந்த இடத்த வந்து கிரியேட் பண்ணது, எல்லாமே பண்ணது இவர் தான். அதுக்கப்புறம் நம்ம கூட வந்து நடுவில் யார் யார் ஜாயின் பண்ணிக்க போறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லால் கேமர் ஜாயின் பண்ணிப்பாரு, ஷாம் ஜாயின் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரீப்பர் எல்லாமே கொஞ்சம் அவங்க ஒருத்தர் லைவ் பண்ணுறாங்க வேலையிலேருந்து வரத்துக்கு.
என்னையா பண்ற?
வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ. ப்ரோ பெட் வார்ஸ் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிறதுக்கு நான் சொல்லிடுறேன். என்னன்னா எத்தனை பேருக்கு நம்ம இருக்கோம்? எட்டு பேரா?
எட்டு பேர் இருக்கோம்.
எட்டு பேர் இருக்கோம். கடைசியா யார் லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங், கடைசி நம்பர் யார் நிக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி வீரர்கள்.
இது
ம்
ப்ரோ இது மாரியா?
புரிஞ்சா ப்ரோ? அந்த மாதிரி ஆ அது இதுக்கு தான் உன்னை
ப்ரோ
அதே மாதிரி தான், அதே மாதிரி தான்.
கூப்பிட்டோம், இதுக்கு தான் உன்னை லைவ் கூப்பிட்டோம்.
ப்ரோ படுக்கையில
ஆ
ப்ரோ தல
பாதி இடம் உனக்கு தான் அந்த மாரி.
அதான் அதான் ப்ரோ.
ப்ரோ தலகாணி
இல்லை ப்ரோ,
யோ நான் லைவ் ஸ்டார்ட்ல
போடுறாங்க
மொத்த இடமே எங்களுக்கு தான்.
அந்த அந்த ஜோக் சொன்னாங்க.
ஏங்க நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் இந்த இதை பத்தி சொல்லும் போது அதாங்க சொன்னேன்.
ம் அந்த ஜோக் இந்த ஐஜி காப்பி அடிக்கிறாருங்க.
ஓகே ப்ரோ, போலாமா ப்ரோ? ரெடியா?
ரெடியா ப்ரோ?
போலாம் ப்ரோ.
போலாமே.
ப்ரோ வாங்க, சோலோல ஜாயின் பண்ணுங்க.
ஆ பிளேசன் ப்ரோ நீங்க இருங்க. பிளேசன் ப்ரோ நீங்க தனியா சொல்லுங்க. நீங்க தான் மேப் கிரியேட் பண்ணது, நீங்க தான் சொல்றேன்னா சொல்லுங்க, ஆரம்பிச்சிடலாம்.
என்ன சொல்றது ப்ரோ? நன்றி.
வேணாம் வேணாம்.
என்ன பிரபு மாதிரி இருந்துச்சு
என்ன ஒரு பிரபு மாதிரி பேசணும்னா அந்த டானியல் ரூபன் மாதிரி பேசிட்டு இருக்காருங்க நம்ம லைவ்ல ஒருவர்.
ப்ரோ. என்ன ப்ரோ குதிரையெல்லாம் வாங்கி விட்டுருக்கீங்க
எப்பா
ப்ரோ குதிரை இருக்கா? ப்ரோ எல்லாரும் வாங்க ப்ரோ.
ப்ரோ? ரைட்ல கழுத்தி வாங்க ப்ரோ. சோலோக்கு
சுத்தமா என்ன ப்ரோ மேப்புக்கு சுத்தமா வச்சிருக்கீங்க?
இது பண்ணும்போது வீட்ல அம்மா மண்டையிலேயே போட்டு வீட்ட சுத்தம் பண்ணுடான்னாங்க.
எல்லாம் சுத்தம் அவ்வளவுதான்.
அதனால என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரியல.
ஆள் இவர் இவர் வாய்ஸை கேட்டா கொஞ்சம் முத்தன
அதுக்கு சுத்தம்ன்னு பேர் வச்சேன்.
கேட்டு இருந்திருக்கலாம் நம்மகிட்ட. ம்
இல்லைங்க, முத்தன வயசு மாதிரி இவர் வயசு எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆனா வயசு இருபத்தி நாலு ப்ரோ இருக்கு.
ஏன் ப்ரோ ஒண்டின்னு வச்சிருக்கலாம்ல.
ஒண்டிக்கு பதிலா உங்க இதுன்னு பண்ண தண்ணி ஊத்தி வச்சு கழுவி இருக்கலாம் அப்படின்னு.
ப்ரோ பத்து செகண்ட்ல நீங்க யாரோ நான் யாரோ. ம்.
யோ யார் நீ?
யார் அது?
யாருங்க அது?
யாரு ப்ரோ அது?
யாரு ப்ரோ அது?
எரிச்சலா இருக்கும் வாய்ஸ்.
பத்து செகண்டுக்கு அப்புறம் தான்.
எரிச்சலா இருக்கு.
ப்ரோ. இதுதான் ப்ரோ ஸ்பானரு.
யோ
சூப்பு.
ம்
ஆ ப்ரோ பாருங்க, இந்த இடத்துல தான் நம்ம பொருட்கள்லாம் கீழே விழுந்துட்டு இருக்கோம்.
இந்த பெட்டை நம்ம கா காப்பாற்றணும்.
இதான் நம்ம பெட்டு, இதை நம்ம பாதுகாக்கணும். என்ன பிரச்சனைனா இப்ப நமக்கு எல்லாருமே எதிரி தான், நம்ம ஒரு தனி நபராக இருக்கிறோம்.
ம் பெட்டை பெட்டை பாதுகாப்போம்.
ப்ரோ எங்க ப்ரோ ஐட்டம் வாங்கணும்?
ம்
யோ இந்த என்ன கலர் பெட்டியா நைட்டாக்கு?
ஐட்டமெல்லாம் வாங்க முடியாது, அப்படியே போங்க.
ம்
சாமியார் டாட் காமா.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ம்
இருங்க ப்ரோ, நான் அப்போ பாதுகாக்கிறேன்.
ப்ரோ பாத்தீங்களா, சாமியார் வீடியோஸ் பாப்பார் போல ப்ரோ இவரு.
பார்க்கட்டுங்க.
ஆ அதான் அதான் அப்படி சொல்லுங்க.
ஆ அந்த சாமியார் உங்களோட வீடியோ தான் ப்ரோ.
ப்ரோ ப்ரோ ப்ரோ
நீங்க தவறாக நினைச்சுக்க கூடாது.
அதான் என்ன
எங்க ப்ரோ போய் ஐட்டம் வாங்கணும் ப்ரோ?
ஓ அதெல்லாம் கேட்கக்கூடாது.
வாங்கணும்?
ப்ரோ அந்த மாரி இடம்லாம் எங்களுக்கு தெரியாது ப்ரோ.
நாங்கள் எதிரி, உன் எதிரி நாங்கள்.
யோ எங்க வாங்கினா சொல்லி கொடுக்காதீங்க.
Sorry bro.
யோ நீ என் டீம் வர பத்தியா, அப்போ உனக்கு உதவி செய்யற.
அதை பாத்தியா?
யோ ப்ளூ கலர் யார் அது? Aqua colour.
கடைக்காரன் எங்க ப்ரோ இருப்பான்?
ஓ டைமண்டா?
எங்க ப்ரோ வெளில?
My bad.
Bro என்ன ப்ரோ நீங்க மட்டும் நோ.
இருங்க ப்ரோ, அங்கெல்லாம் எதிரி யார் இருக்காங்க நோட்டம் விடுவோம்.
என்ன ப்ரோ பக்கத்துல ஒருத்தருமே இல்ல.
எட்டு பேர் இருப்பாங்க.
ப்ரோ டைமண்ட் டூ வந்து
டிஜே பாருங்க ஒயிட்.
புரியல.
எங்களுக்கு இன்னும் நாலு.
ஆ செத்து போயிட்டானா அந்த மூக்கன்.
ஆ பாத்துறேன் பாத்துறேன். இது யாரியா? தண்டனக்கா செத்தரா நீ
ப்ரோ.
ப்ரோ. தண்டனக்கா பாத்துறோம் ப்ரோ. டார்கெட்
ம்
டேய் எதனா குடுங்கடா டேய் கடைக்கார பசங்களா.
சட்டு மேட்சிங் வச்சுக்கிறீங்க.
கடங்கார பசங்களா?
ஆமாம் ப்ரோ. ஏன் வந்து யோ நைட்டா நாந்திஸ் மாமா கோவம் வந்துருச்சு, உரும்புறாரு
டேய் குடுறா, இவ்வளவு தங்கம் இருக்குது, அதான் குடுறா.
ம்
ப்ரோ. டீம் சேர்த்துக்கலாமா? நானும் டொக்கும் டீமு.
எவ்வளோ ராட்சச பள்ளத்துல விழுந்துட்டாரு.
ஏ ராக்ஸ்டோன் செத்து போயிட்டாரா? பள்ளத்தை விழுந்து செத்துட்டாருங்க.
ப்ரோ நான் கீழ விழுந்துட்டேன் ப்ரோ.
சிவா ப்ரோ ஏன் ப்ரோ? அதுக்கு தான் ப்ரோ சொல்கிறேன், அந்த நாந்திஸோட பழகாதீங்க ப்ரோ, வலிக்கி விட்டுருவாரு ப்ரோ.
ப்ரோ ப்ரோ எப்படி வாங்குறதுன்னு தெரியலையே ப்ரோ.
ஆ
ஐட்டம் வந்துருச்சு.
ஐட்டம் வந்துருச்சுன்னா ரைட் சைடுல ரைட் கிளிக் அழுத்தி அழுத்தான்.
நாந்திஸ் யார்யா?
ஏ செத்து போயிட்டான் அவன்.
சொல்லுங்க சொல்லுங்க ப்ரோ.
டண்டனக்கா இருங்க வரேன்.
சரி டிஜி ப்ரோ பாலத்தை போட்டு வாங்க.
பாலத்தை போட்டு வரதா?
பாலெல்லாம் போட்டாச்சு, இப்போ உங்க இடத்துல தான் இருக்கோம். வந்தாச்சு வந்தாச்சு.
கமான் ப்ரோ, யாரு ப்ரோ?
வடிவேல் மாதிரி
டேய் எதனா குடுங்கடா டேய். யார்
யாரையும் காணோம்.
ப்ரோ அவருக்கு ஏதாவது கொடுங்க ப்ரோ, பாவம்.
இல்ல நானும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், யாரும் இல்லையே.
ஐயோ ஐயோ
டிஜே
ஏ அடிச்சான் ப்ரோ அவன்.
யோ யோ அமிதாப் என்னையா நீ அடிக்க ஆரம்பிச்சா? இன்னும் இருபது ஹெல்த் இருக்கு அந்த ஆளுக்கு. ஐயோ முழு ஹெல்த்துமே இருக்குங்க அவனுக்கு.
இருங்க வரேன். அப்பா ஓடிட்டேங்க நம்ம இடத்துக்கு.
ப்ரோ நான் வீட்டுக்கு போயிடுறேங்க, வீட்டுக்கு போயிடுறேன்ப்பா. இந்த டன்னக்கா பயங்கரமா அடிக்கிறாயா.
ஐயோ பயமா இருக்குங்க.
ஓடிரு ஓடிரு வீட்டுக்கு ஓடிரு ப்ரோ. அவன் மோசமானவன் ப்ரோ.
ம்
நல்ல வேலைங்க ப்ரோ. நான் ஓட்டேன் ப்ரோ. டன்னக்காட்ட ஒன்றும் பண்ண முடியாது ப்ரோ. பெரிய மனுஷன் ப்ரோ அவரு
ப்ரோ என்ன ப்ரோ ஒரே அடியில் அடிச்சிடறான்?
ப்ரோ. அவனுக்கு ஏதோ பவர் இருக்கு ப்ரோ. உண்மையை சொன்னா அவன் நான் விளாந்துருக்கான் ப்ரோ கேமு.
ஆ
அவனால ஏமாத்தவே முடியாது ப்ரோ உண்மையை சொன்னா. யோ பைத்தியம் டன்னக்கா, உன் வீட்டுல தான் எனக்கு இருக்கும்.
யாரு எவனோ ஏப்ப விட்டான் ப்ரோ.
தண்டனாக்காவோட இது
ஏ அவன் நம்ம வீட்டுக்கு போயிட்டானா பாருங்க.
ப்ரோ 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 ஏதோ சத்தம் கேக்குது ப்ரோ. என்ன ப்ரோ இது?
யாரோட பெட் வந்து உடஞ்சிருக்குங்க.
தம்பி வெட்டு தம்பி ஏன் வெட்ட உடைச்சாங்கன்னா அவங்க
ஏன் மைக்கு எல்லாத்தையும் கழட்டி விட்ட?
ஐயோ அம்மா.
ப்ரோ என்ன ப்ரோ செத்துட்டீங்களே ப்ரோ.
அவன் தான் சாக போறான். செத்து போயிட்டான். First eliminate.
ஏ சூப்பர். இருங்க நான் கழட்டிடுறேன். என்ன எப்படி எப்படியோ போச்சுங்க.
ம் இப்படி சுத்தினா என்னையா அர்த்தம்?
என்னது கரெக்டா காதல் வந்துச்சா அதனால தெரியலையா?
காதுல ப்ளூடூத் வச்சிருக்கேன்னு நினப்பு.
ம்
என்ன பண்றீங்க?
ஆனா ஃபர்ஸ்டே உங்களை கொண்டு இருக்காரு பாருங்களேன்.
ஏ கொல்லையா?
ப்ரோ கொல்லலையா?
யோ இருக்கியா இன்னும்?
நான் என்ன உயிரோட இருக்கேன்யா?
யோ டம்மி பீஸு.
பெட் உடைச்சு.
சாவலையா இன்னும்?
யோ போயா நீ.
ஓ எனக்கு அந்த அண்ணா மாதிரி இருக்கா?
யோ நீ உண்மையான நாங்க செத்துற நினைச்சு வாதாடிட்டு இருக்கியா?
ப்ரோ உங்க பெட்டை உடைச்சிட்டாங்கன்னு நினைச்சு வாதாடிட்டு இருந்தேன் ப்ரோ.
யோ பெட்டை மட்டும் தான் உடச்சாங்க, நாங்க என்ன சாவலையா? இப்ப கீழே விழுந்தாதான் சாவோம். விழுந்துருவாங்கறா நீ.
வாட்டர் பக்கெட் எதுக்கு ப்ரோ? வாட்டர் பக்கெட் வச்சு என்ன ப்ரோ பண்றது?
ஓ எங்க இருக்கீங்க?
எங்க இருக்குமா?
சொல்ல மாட்டேன்.
உன் வீட்டுக்கிட்ட தான் இருக்கும்.
இல்லையே
வரலாமா?
இப்படிதான் போன வாட்டி சொன்னீங்க.
உங்க வீடா
யோ அது டன்ரக்கா ஏமாத்திர நினைச்சேன். அந்த ஆள் நம்ம இடத்துல ஈஸியா வந்துட்டான் அவன். இப்போ பார்க்க அனைவருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா இருக்கு பிடிச்சி அப்படின்னு எழுதுங்க ப்ரோ.
ம்
இறுக்கி புடிச்சியா? ஓ!
அழுத்தி புடிச்சு
அழுக்கு பிடிச்சான்.
அழுத்தி பிடிச்சிட்டே இரு உனக்கு.
கொன்னுட்டீங்களே டிஜி. டிஎன்டி வச்சு என்ன பண்றது?
அமுத்தி பாரேன், யூஸ் பண்ணி பாரேன்.
டிஎன்டி ப்ரோ பெட்டு கிட்ட வைங்க, பெட்டு கிட்ட வைங்க.
ப்ரோ, உங்க பக்கத்துல வைங்க, உங்க பக்கத்துல வைங்க.
பெட்டுக்கிட்ட வை.
என்ன ரொம்ப வேக வேகமா பதில் சொல்றீங்க, வைக்க மாட்டேன்.
இருக்கலாம் ப்ரோ.
யார் யார்?
டிராகன் வந்துருச்சு.
நாந்திஸ் டிராகனா?
பெட்டு
ஆ
டொக்கு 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 ப்ரோ
யோ
பிளேசன் கொண்டாருன்னு நினைக்கிறேன்.
வந்துட்டாரு.
நாந்திஸ் முக்கில் வர முடியாது ப்ரோ.
ப்ரோ இருங்க, முக்கியமானதெல்லாம் வச்சுக்கிட்டேன்.
இது ஒரு மிகப்பெரிய போர் ப்ரோ.
சரி வாங்க ப்ரோ. எப்படி வெளில
சாதா போரா இருந்தா கூட பரவாயில்ல, இது என்ன போர்னு உங்களுக்கே தெரியும். நம்ம விட்டுருவோமா?
ம்
போறங்க.
என்ன போ அக்க போறா?
பிளசன் ப்ரோ என்ன ப்ரோ நீங்க மைண்ட் கிராஃப்ட் இத்தனை நாள் விளையாண்டுருக்கீங்கிறீங்க, இன்னும் அவங்களை கொல்லாம இருக்கீங்க
ம்.
ப்ரோ. நீங்க அப்படியே இருங்க ப்ரோ, அப்படியே இருங்க ப்ரோ.
ப்ரோ. ஒரே நிமிஷம், டன்னக்கா ஸ்பெக்டேட் பார்க்கறது எப்படி இருக்கு?
இருங்க வந்துடுறேன்.
இந்த பக்கம் ஏதோ பெருசா சுத்தி நிக்குது ப்ரோ என் பக்கத்துல.
டிராகன் டிராகன்யா பால் கறந்துறியா?
அதான் டிராகன்.
இருந்தீங்களா?
யாருக்கு அது வந்தது இப்போ என்னோட பேசுக்கு?
ஹாய் தமிழ் ஃப்ரெண்ட்லியா?
ஏன் யார் யா சாமா பயந்து போயிட்டேன் சாம்.
ப்ரோ சாமியா சாமியா
ஏதாவது போடலாம் வேண்டாம்.
தமிழ் கேமிங் அந்த இது Minecraft Java தானே?
ஐயா ஐயா வெளிய வாங்கடா, அடிக்க கூடாதுங்க.
ப்ரோ பச்சி தானா மாட்டிருச்சு.
ப்ரோ பிளேயரா இருக்காங்க ப்ரோ. நான் உர்ற அம்பு மட்டும் போக
ஆ ஆமா ஆமா ப்ரோ. ப்ரோ எல்லாத்துக்கும் ஜாக்கிரதையா இருக்கும் ப்ரோ. நம்மள தான் ப்ரோ ஈஸியா பண்ணிடுவாங்க நைட் ஆகும்போது.
அதுதான் ப்ரோ. இவர் ஐஜி வேற என்னையே டார்கெட் பண்றாரு.
ஐயோ ஐயோ இரு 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 ஐயோ இரு டீம் சேரலாயா டீம் சேரலாயா டீம் சேரலாயா. ஏ பவர் அடிங்க அப்பதான். யோ ஸ்பாம் பண்ண கூடாது மாமா. அடி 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 பெட்டடி. பாய்
செத்து போயிட்டான் செத்து போயிட்டான்.
எங்கடா பெட்ட காணோம்?
ஓ இன்னும் இருக்காருங்க ப்ரோ. ஐயோ நாங்க தான் போறோம்.
சரி, அடிக்க அடிக்க கூடாது, அடிக்க கூடாது. விடாத பையனா நிக்கிறேன்.
ஏ பொருளை கீழ போட்டாரு.
டூ கில்ஸ்.
ப்ரோ, எப்படி ப்ரோ ஸ்பெக்டேட் பண்றது?
ஸ்பெக்டர் வெளிய போயிட்டியா?
ப்ரோ நாங்க செத்தது இல்லையே ப்ரோ. எங்களை கேட்டா எப்படி சாகிறதுன்னு வேற தெரியாதே ப்ரோ இந்த கேம்ல எங்களுக்கு.
ம்
அப்படியா விஷயம்?
பிளேசன் தனியா நோ- தனியா நோட்டிக்கலாம் இப்ப வேணாம்.
ஓகே.
முதல்ல அவங்களும் முடிங்க.
இருங்க ப்ரோ, நான் யார் யார் எங்க இருக்காங்க பாத்துட்டு வரேன்.
நாண்டிஸ் ப்ரோ துரோகம் பண்ணிட மாட்டீங்களே.
ப்ரோ
ப்ரோ ப்ரோ அந்த ஆள் தான் ப்ரோ துரோகத்தோட மறு உருவமே.
ப்ரோ, இங்க வாங்க, நான் வரேன், வாங்க.
யாரு ப்ரோ?
நீதாயா?
ப்ரோ நான் இல்லாத நேரத்துல என் வீட்டுல போய் வேலை பண்ணுவேன்.
நான் வீட்டுக்கு
யோ யோ யாயா வாய்ஸ் இப்படி ரோபோட் மாதிரி இருக்கு? ஓ விக்ரம் எஃபர்ட்டா?
ப்ரோ இப்ப கேக்குதா?
இப்ப நல்லா இருக்கு ப்ரோ.
சரி எங்க ப்ரோ இருக்கீங்க? வந்திருக்கேன்.
வந்திருக்கீங்களா?
எங்க வந்திருக்கீங்க?
ப்ரோ நாங்க வீட்டுக்கு வந்தவங்க வெளிய நிறுத்தி பேசியே பழக்கப்பட்டவங்க.
ஓ
அதனால நீங்க வெளியவே இருங்க.
ம்.
பார்க்கும் அனைவருக்கும்
ஐயோ எவனா அவன் பணம் பிடிச்சவன்?
நான் தான்.
யோ, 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 பொறாம பிடிச்சவனா நீதான் எனக்கு தெரியும்.
வாங்க ப்ரோ, நீங்க வாங்க ப்ரோ, நான் இருக்கேன்.
யோ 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 நம்ம ரெண்டு பேரும் கடைசி அடிக்கலாம். நாண்டிஸ் நாண்டிஸ் அந்த பாடி பில்டர் போட்டோ காமிச்சிருவோம் ப்ரோ.
ரெண்டு பேர் இருக்காங்க.
உங்க கையில வில்லு
இல்ல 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 no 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 வாங்க ப்ரோ நாண்டிஸ் ப்ரோ வாங்க கொள்ளலாம்.
தெரியும் ப்ரோ, தெரியும் ப்ரோ.
யோ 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 இந்த மாதிரி நெட் வச்சிருந்தா என்னைக்காவது ஆன்லைன் திருப்பு வழங்கும் போது பிரச்சனை யாராவது உனக்கு?
இருங்க ப்ரோ, இங்க இருக்க
அவரை தூக்குல போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்றதுக்குள்ள
ம்.
அவர் இன்ஸ்டன்டா எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிடுவாரு ப்ரோ.
திரு
பெட் வாஸ்
ஆ
இங்க ஐஜி பிளேசன் நாந்திஸ் மூணு பேரும் டீம் போட்டாங்க
போடலாம் இருங்க bro, போடலாம் இருங்க
ப்ரோ டீம் போடுறீங்களா? யோ அடிச்சுவாங்க.
டீம் போடுறியா?
ஏன் டீம் போடுறீங்க?
அது என்னோட பெட் ப்ரோ.
யோ டீம் போடாதீங்க.
ஏய், அதெல்லாம் போடக்கூடாது.
அடிச்சுவாங்க. ப்ரோ பாருங்க ப்ரோ.
இப்ப நம்ம நாலு பேர் தான் ப்ரோ இருக்கோம். டிஜி ப்ரோ.
ப்ரோ அப்ப அடிச்சு சாவுங்கயா?
ஐயோ
ஐயோவா?
நேர் நேர்மை.
இருங்க ப்ரோ.
ப்ரோ டீம் சேர்ந்து வாங்க ப்ரோ. வாய்ப்பு கிடைக்கும் போது ஒருத்தங்க பெட் அடிச்சிடணும்.
அதானே பண்றோம்.
ஓகே
ஒருத்தர் பெட்ட உடச்சிட்டோம். அக்வா யாருது ப்ரோ? அக்வா
பிளேசங்க அது.
பிளேசன் ப்ரோ, பிளேசனை கொண்டுருங்க ப்ரோ. அவர் ஸ்பான் ஆக மாட்டாரு.
என்ன ப்ரோ அவர் பண்ணிவிட்டாரு? மேப் அவருதுன்னா வைக்க முடியுமா?
அதான் ம்
என்ன பிளேசன் ப்ரோ இப்படி போயிட்டீங்களே?
ஐயோ
என்ன செத்து போயிட்டாரா?
இப்ப நீங்க மட்டும் தான் இருக்கீங்க
ப்ரோ. செத்துறாரா?
ஆமாங்க
ப்ரோ. பிளேசன் நான் கூட பெரிய ஆளு நினைச்சிட்டு இருந்தேன் உங்களை. அடிச்சு போனது யாரு? ஓய் இரு இரு இரியா என்ன?
ஐயோ
ஆ அந்த பயம் இருக்கணும்.
போயாங்கிட்ட
ப்ரோ. வக்கீலே பயந்தா எப்படிங்க?
ப்ரோ என்ன ப்ரோ அடிக்கிறேன்?
ஆ ஐஜி வெறும் ஏழு எழுத்து இருக்கு போல.
இல்ல இல்ல அவருக்கு ஏழு குறைஞ்சிருக்கு.
வலிக்குது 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 வலிக்குது.
வலிக்குதா ப்ரோ? எனக்கு இனிக்குது ப்ரோ. நக்கி பார்த்தேன் ப்ரோ.
எங்க இருக்கீங்க?
ஐஜி
நொட்டி புட்டான் நொட்டி புட்டான்.
அது யாரு ப்ரோ? ஐஜி தானே ஃபர்ஸ்ட்
ப்ரோ? செகண்ட் பிளேஸ் ஆனாங்க
ப்ரோ. நான் அவசரப்பட்டு ஓடிட்டேன் ப்ரோ.
ப்ரோ ஆமா எனக்கு டவுட். நாந்திஸ் நீ செத்துறியா?
டபுள்ஸ் போலாமா? டபுள்ஸ் எதுக்கு குறையுது?
டபுள்ஸ் போனா ஆள் குறையுங்க. மெண்டல் ஏழு பேர் தான் இருக்கு.
ஒருத்தர் எவங்க துரதிர்ஷ்டசாலியா அவனுக்கு வரட்டும்.
நம்மளாம் தான் சரி பார்க்கலாம் ப்ரோ.
பார்க்கலாம். யார் ப்ரோ டபுள்ஸ் வாங்க ப்ரோ.
அந்த லக்கி அந்த லக்கி பர்சன் பார்க்கலாம். டபுள்ஸ் லக்கி பர்சன் பார்க்கலாங்க.
லக்கி பர்சன் யாருன்னு பார்க்கலாம் ப்ரோ.
ஐயோ
அந்த லக்கி பர்சன் நான் ஆசைப்படுறது யாரா இருக்கணும்னா உங்களுக்கே தெரியும்.
ம்
நீங்களா இந்திரங்க ப்ரோ.
யோ நாங்களா இருந்தா கூட அந்த கேம் பிளே பாக்குறது நல்லா இருக்கும். ஏன் நீயா இருந்தீன்னு வச்சுக்கோ, உன்னோட துன்பம் யாருக்குமே தெரியாது.
பிளாக்ஸ் எப்படி ப்ரோ வைக்கிறது?
என்ன வைக்கிறதா?
Blocks bro.
Right click bro.
இது அது பிளாக் எப்படி இருக்குன்னு கேக்குறாரா?
ஆ
ப்ரோ எனக்கு கீழ ஆல்ரெடி ஏதாவது
நாண்டி டீம்.
நாண்டி டீமா? நாண்டி ப்ரோ உங்க வேலை என்ன தெரியுமா? பெட்டை பாதுகாக்கிறது.
நான் போயிட்டு ரிசோர்சஸ் கேதர் பண்ணிட்டு வரேன்.
ஆ ஓகே
ப்ரோ பாத்தீங்களா தனித்தனியா நீ வரும் நான் ஆசைப்பட்டேன் நான் வரும் நினைச்சேன். ஆனா நம்ம சேர்ந்து வந்துட்டோம். நாந்தீஸ் நீ என்ன பண்ற? எக்காரணத்தை கொண்டு இது யாரும் உடைச்சிட கூடாது ஓகேவா? ஏய் நான் ஒரு கோல் வேர்ட் சொல்லி தரேன். நீ என்னமா பண்ணும்? கூ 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 அப்படின்னா யாரோ எங்க பெட் அடிக்க வந்துட்டாங்கன்னா தான் நான் இங்க வந்துருவேன் ஓகேவா?
ஆ ஓகே ப்ரோ.
எப்படி என்ன கோட் சொல்லு?
என்ன ப்ரோ?
யோ யாரா அடிக்கணும்னு எப்படி கத்தணும் சொல்லிருக்க சொல்லு.
ஐயோ அப்பா காப்பாத்துங்க.
எப்படியா? நான் கத்துற மாதிரி கத்தியா? ப்ரோ வேற யாரா டீம்? தனியா யாரு ப்ரோ?
தனியா இல்லையா? ஆமா
டண்டன்
தண்டனா தத்தியா?
அதிர்ஷ்டசாலியா நீ.
சரியான தத்துவா இருப்ப போலியே.
ம்
ப்ரோ எங்களுக்கு டைமண்ட் கிடைச்சிச்சு ப்ரோ.
செஸ்ட்ல
எமரால்டு
எமரால்டு அதாயா சும்மா சொன்னையா.
செஸ்ட காணோம்.
ஜெயிக்கிற மாதிரி காமிச்சு பயமுத்துருங்க. அதுதான் சொல்றேன்.
ரியாலிட்டிங்க. ம்
ஓஹோ
ஓ வக்கீலே
ஓ நீ அந்த மாதிரி இல்ல.
நான் கேள்விப்பட்டேன் கக்கூஸ் போகும்போது கூட நீ பேண்ட்டை கட்ட மாட்டியா?
ப்ரோ எதிரிகளோட சூட்சமத்தை கத்துக்கிட்டு. ஓ எதிரியை குழப்புறதுக்கு.
ஆ
ம் நான்
ஏய், அங்க வராதியா வராதியா?
நம்பாளுங்க.
சிவா ப்ரோ யாராவது பாலம் போட்டு வந்தா பரிதாபம் பார்க்காதீங்க, அடிச்சிருங்க.
நம்பாளா? நாந்திஸ் கட்டியா?
கட்டிட்டு இருக்கிறேன் ப்ரோ.
ப்ரோ ப்ரோ சிவாவை போய் சொல்லிட்டு இருக்கீங்க ப்ரோ.
ப்ரோ நானும் அவர்தான் bro team.
Bro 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 I G நான் அந்த சிவாட்ட பேசிட்டு இருக்கேன். ராக்ஷோன் சிவாட்ட உங்களை தான் ப்ரோ சொல்லிட்டு இருக்கேன். சிவாவை போய் டீம்னு சொல்றீங்கன்னு.
இங்க பிளாக்ஸ் வச்சிருக்கேன்.
நீங்க ஏன் ப்ரோ அவர் என்னமோ நான் குறைவா பேசணும்னு நினைக்கிறீங்க?
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
காயப்படுத்துறீங்களே.
அமுத்தி.
ஏய் இதெல்லாம் போங்க சொல்லி கொடுக்க கூடாது.
ஆ.
உன் டீமுக்கே சொல்லி கொடு
ப்ரோ. ப்ரோ பிளேசன் இதெல்லாம் தப்பு.
ப்ரோ ஷிஃப்ட் அமுத்தி.
ஐயா என் டீம்
அதெல்லாம் சொல்லக்கூடாது. அதுக்கு என்ன அதெல்லாம் சொல்லக்கூடாது.
உங்க மனதுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். சொல்லி தரக்கூடாது ப்ரோ. நாங்க ஏதாவது சொல்லி கொடுத்தோமா ஐஜிக்கு? சாரி இவருக்கு நாந்திஸ்க்கு.
நாந்தி சொல்லி கொடுத்தோமா? இல்லையே.
ஆ ஏதாவது சொல்லி கொடுத்தோமா?
ஏன்னா நேத்துக்கு நைட்டே என்கிட்ட வந்து அவரு
நைட்டு
ப்ரோ அதுக்குன்னு ப்ரோ நைட் வரீங்களா? பாருங்க உங்களை பத்தி உங்க கேரக்டரே அசஸ் பண்றாரு ப்ரோ.
நாந்திஷே
யோ என்ன கர்ம சீஸ் மாதிரி கட்டி வச்சிருக்க, நல்லா கட்டியா என்ன
நல்லா கட்டியா
ப்ரோ? இது இல்ல ப்ரோ.
ப்ரோ உடைக்க கல்லு இல்லையா?
கல்லு
ப்ரோ இருங்க ப்ரோ, நான் வந்து இப்போ டைமண்ட் பிளாக்ஸ் செஞ்சு தரேன் ப்ரோ.
ப்ரோ இருங்க, இப்போ நான் போய் ஏதாச்சும் கலெக்ட் பண்ணிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வா போயிட்டு வா. எதிரி வந்துச்சுனா என்ன சவுண்ட் நான் இருக்குல்ல நீ பண்ற.
நாந்திஷே டைமண்ட் வேணும் எடுத்துட்டு வரியா?
ம்
ஷோ ப்ரோ டிஜி ப்ரோ நம்ம பேஸுக்கு வந்தாங்கன்னா குக்கு அப்படி சொல்லிருங்க.
எடுத்துட்டு வரேன் ப்ரோ.
நக்கு
பாரு.
ஐஜி வாய்ஸ் இப்போ பரவாயில்ல ப்ரோ, முன்னாடி தான்
ப்ரோ. எனக்கு ரொம்ப கரெக்டா தான் ப்ரோ இருக்கு.
இல்ல ப்ரோ இப்போ பரவாயில்ல, முன்னாடி தான் அந்த மாதிரி இருந்துச்சு ஆ
ப்ரோ. இப்பதான் ஓகே. ஆமா.
ம்
ப்ரோ பிடிக்கலாம் சொல்லுங்க, அவர் வேணாம் போங்க அப்படின்னு சொல்லிடலாம். ஏன் ப்ரோ இப்படி ஒரு மனுஷனை காயப்படுத்துறீங்க ப்ரோ? இவனை எனக்கு பிடிக்கல ப்ரோ. பிளேஸ் இவன் மாடல் மாத்த முடியாதா ப்ரோ?
ப்ரோ நீங்க மாத்திக்கலாம்.
அதான் ப்ரோ, நான் டிவி சமையல் சொல்ல ப்ரோ, கடை வச்சுக்கான அவன் சொல்றேன்.
அவன கடையோட சட்டர் வச்சு க்ளோஸ்
பார்த்தா அவர் மாடல் ரியல் லைஃப் மாடல்ல பண்ணிருப்பாராமா, நமக்கு தெரியாம. ப்ரோ ப்ரோ நாங்க போயிட்டு எவனா கொண்டு யார ப்ரோ கொல்றது நீங்க சொல்லுங்க ப்ரோ. அந்த டீம் ஏ டண்டனக்கா தனியா இருக்கானே.
நாந்திஷ் ஒப்சர்வேட்டர் நம்ம பண்ணிடலாம் நாந்திஷ்.
ஆ அதான் ப்ரோ, அதுக்கு என்ன ப்ரோ தேவை?
நாலு ஒப்சர்வேட்டர், நாலு எமரால்ட்ஸ் வேணும்.
விஜய் ப்ரோ.
ஆ இருங்க, அப்ப எடுத்துட்டு வரேன். இங்க இருக்கு, இங்க இருக்கு.
எப்படி ப்ரோ? எப்படி ப்ரோ கீழ
அப்படிதான் ப்ரோ. ப்ரோ ஆக்சுவலா நீங்க குதிக்கணும் ப்ரோ, பெட்ட உடைச்சிட்டு.
பெட்ட உடைச்சு கீழ போடணும் ப்ரோ.
அப்படியா ப்ரோ? இருங்க உடைக்கிறேன்.
சிவா ப்ரோ வேணாம்.
சிவா ப்ரோ வேணும்.
குதிப்பாருங்கறியா?
குதிச்சிருவாரு ப்ரோ.
ப்ரோ உடைச்சு ப்ரோ, அவர் உண்மையான உடைச்சிட்டு குதிப்பாரா ப்ரோ அவரு? ஆ என்ன ப்ரோ சவுண்ட் இது?
யார் யா உடைச்சது?
ப்ரோ என்ன ப்ரோ? ப்ரோ விட்டுட்டீங்க.
உடைச்சிட்டாங்களா? யோ அரை வேக்காடு.
வாடா ப்ரோ, இரு
ப்ரோ. நாண்டேஸ் ப்ரோ இங்க வாங்க.
இருங்க ப்ரோ.
ப்ரோ உடைச்சிட்டாங்க ப்ரோ.
ப்ரோ அவர் உடைச்சு போயிட்டாரு ப்ரோ.
ப்ரோ ப்ரோ வாங்க, இந்த பிளாஸ்ட் அடிங்க bro. Blast
server close
super bro, super bro.
என்ன என்ன போல் வாழ்க்கை நக்கிண்டு போச்சு.
நக்கிண்டு போச்சு,
ஐயோ
எப்படி ப்ரோ சர்வர் க்ளோஸ் ஆனிச்சு?
தெரியல
ப்ரோ. ஆபீஸ்ல
ப்ரோ பாத்தீங்களா நாந்திஸ் பாத்தியா வொர்ஸ்ட் டீம்யா?
வொர்ஸ்ட் டீம் ப்ரோ. கடவுளே
அவரு எங்களை நம்ம உடைச்சிட்டு நாந்திஸ் ப்ரோ இங்க வாங்கோ கட் ஆயிடுச்சு ப்ரோ.
ப்ரோ இப்போ உங்களுக்கு வயசு என்ன ப்ரோ?
இருபத்தி நாலுங்க.
முப்பது வயசு வரை இந்த அவமானம் உங்களுக்கு இருக்கும்.
ப்ரோ வந்துருச்சு ப்ரோ.
வந்துருச்சு ப்ரோ.
வந்துருச்சா?
வாங்க ப்ரோ வாங்க.
டீம் போயிடலாங்க.
டபுள்ஸா?
ஆ டபுள்ஸ் போயிடலாம்.
ஏ ஷாம் என்ன வரவே இல்லையா?
சரி ஒண்ணு பண்ணு ஷாம், லைவ்ல மட்டும் இந்த மேட்ச் எப்படின்னு பாத்துக்கோ. நெக்ஸ்ட் மேட்ச் நீ வந்துரு, யாரோ ஒருத்தர் போயிருவாங்க. ஓகேவா? நான் பீல் வச்சிடுறேன்.
ப்ரோ அவரை ஜாயின் பண்ண சொல்லுங்க ப்ரோ. ஷாம் ப்ரோ நீங்க போய் ஜாயின் பண்ணுங்க ப்ரோ.
இல்ல இல்ல நைட்டாக்கு அடுத்த மேட்ச் வந்துட்டோம்.
நைட்டாக்கு அடுத்த மேட்ச் அவன் வரட்டும். கேம் கத்துக்கிட்டோம் அவன்.
ஷாம் ஒரு டைம் கேம் பாத்துட்டு விடு.
ப்ரோ நைட்டாக்கு என் கூட வந்துட்டாரு ப்ரோ. டிஜி ப்ரோ.
அப்ப நான் ஷாம் ப்ரோ நைட்டாக்கு வேஸ்ட் பண்ணிட்டேன் ஸ்லாட்ட.
நைட்டாக்கு
ஷாமால வர முடியாது.
யோ நைட்டாக்கு வர முடியாது. நீங்க ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்கீங்க தனியா.
சிவா ப்ரோ நீங்க இத கட்டுங்க, நான் போயிட்டு வந்துறேன் ஒரு நிமிஷம்.
கட்டுறீங்களா ப்ரோ? நான் போயிட்டு பாத்துட்டு வரேன்.
எதை ப்ரோ கட்டணும்?
ப்ரோ ப்ரோ
டொக்கா
இதை கட்டுன்னு சொல்றீங்களே.
I G I G
I G yo robot yo Sivakami Josiah original வாய்ஸியா?
Iron drop பண்ணுங்க.
ஏ அஞ்சு ரூபா தரையா குறி சொல்லியா? சிவா ப்ரோ எல்லாத்தையும் இது பண்ணுங்க ப்ரோ.
ஆ பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ.
ப்ரோ ப்ரோ பண்ணலன்னு சொல்லுங்க, அவங்களும் கேட்பாங்க. நன்றி நன்றி ப்ரோ.
Bro.
இருநூறு.
இது ஒரு ஒரு விஷயத்துக்கு யூஸ் இல்ல ப்ரோ.
ப்ரோ இப்போ ப்ரோ ஈஸியா கீழ மட்டும்
பண்ணது இப்ப ப்ரோ கீழ உடைச்சு போயிருவாங்க ப்ரோ.
மேல கட்டாதீங்க ப்ரோ, கோயில கட்டுங்க, சைடுல கட்டுங்க ப்ரோ.
கட்டுறேன்.
என்னன்னு ஆ, அது இதை எடுத்துருங்க, இதை எடுத்துருங்க.
டைமண்ட்ஸ் வேணும், இதெல்லாம் நம்ம டைமண்ட்ஸ் கண்டுபிடிக்கணும்.
ஓ ப்ரோ அங்க பாருங்க, கேம் தெரிஞ்சவர் பாருங்க, இதை எடுத்துருங்க, ஏன்னா இது தேவைப்படாதுன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
ப்ரோ இப்போ வாய்ஸ் கரெக்ட்டா கேக்குதா?
ஆ கேக்குது ப்ரோ. எப்படி ப்ரோ?
ப்ரோ இல்ல ப்ரோ, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண. அதே
அதனால இல்ல, நீ நைட் ஏதோ வாய் வச்சு ஏதோ பண்ணிருக்க.
டிஜி ப்ரோ நீங்க எல்லாம் ரெண்டு பேரு, நான் ஒருத்தன், என்ன கடைசியில கொள்ளுங்க.
ஓ ஒருத்தரா?
ஆ நான் தனி
ப்ரோ ஆக்சுவலா அதுக்காக நைட் ஆக் தான். சிவா ப்ரோ இங்க வராதீங்க ப்ரோ, உடைச்சிருவாங்க ப்ரோ. அனுபவிச்சேன் ப்ரோ.
இப்ப போறீங்க அடிச்சிடலாம்.
சிவா நான் இங்க இருக்கும்போது நீங்க அங்க இருக்கணும், நான் அங்க இருக்கும்போது நீங்க எங்க இருக்கணும்?
இங்க
ஆ, இதான் ப்ரோ டீம்.
உங்க கலர் எது?
என் கலர் வந்து எல்லோ ப்ரோ.
அப்ப நீங்க எல்லோ இல்ல.
நீதான் எல்லோவா?
ப்ரோ எல்லோ நானே.
ஹோல்ட் பண்ணுங்க ப்ரோ, தெரியும்.
ஐயோ
ப்ரோ பாத்தீங்களா ப்ரோ, நான்டிஸ் ஏமாத்தவே முடியாது ப்ரோ.
அடிக்க வராங்க.
ஓ பிளேஸ் நேத்து தான் செட் your heart place வந்துச்சு.
இங்க பிரிட்ஜ் கட்டுங்க ப்ரோ.
ஆனா நீ அந்த பேர் வச்சிருக்கீங்களே.
காலி.
ஆ, ஓடு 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 ஓடு.
அடாடாடா.
பாருங்க ப்ரோ எப்படி விட்டுறாரு. தள்ளு தள்ளு தள்ளி விட்டுருவாரு போலயே.
ஆ, ஐயோ ப்ரோ என்ன தள்ளி விட்டாரு ப்ரோ.
ப்ரோ ப்ரோ தள்ளி இந்த மைன்கிராஃப்ட்ல குடும்பத்துல கூட
எனக்கு இந்த இது டக்குன்னு வராது ப்ரோ.
நாந்திஸ் எங்க டீம் என்ன கலர்னு கேட்டல, நீ நைட் ஆனா உனக்கு ஒரு படம் பாப்பா, அது என்ன கலர்?
இதானே இந்த கலர்
என்ன
யோ டைமண்ட் எடுத்துட்டு வந்துட்டியா?
ப்ரோ ப்ரோ சிவா ப்ரோ ப்ரோ பின்னாடி வராரு, பின்னாடி வராரு.
செத்து போயிட்டானா?
ப்ரோ.
நம்பால் ஓ பிளேசனா?
இல்லைங்க பாருங்க. பிளேஸுங்க ப்ரோ, பிளேஸ் இருக்காரு. உடா உடாதீங்க.
சிவா ப்ரோ வராதீங்க.
சிவா ப்ரோ போ, போங்க பின்னாடி போங்க, பின்னாடி போங்க ப்ரோ. சிவா அங்கே இருங்க, அவர் உடைச்சிருவாரு.
அதான் ப்ரோ.
Okay bro.
வாங்க ப்ரோ.
ஆ இருங்க ப்ரோ.
ஓ நாந்திஸ் டீம் டொக்ஸா?
யோ டொக்கு தான் உங்க டீமே.
என்ன ப்ரோ பண்றீங்க?
இந்த பிளேஸ் பண்ண முடியல ப்ரோ, அதான் எப்படி பிளேஸ் பண்ணுன்னு கேட்டேன்.
ப்ரோ அங்க பண்ண முடியாது ப்ரோ, வாங்க ப்ரோ.
ப்ரோ ப்ரோ பண்ணலாம் ப்ரோ, அந்த ஆள் பொறாமையில சொல்றாரு.
பண்ணலாம் bro, பொறாம bro.
பொறாம ப்ரோ.
வாங்க ப்ரோ.
தெரியல தெரியலன்னு ஒத்துக்கணும்.
ஆ நாந்திஸ் சும்மா ஏன் எல்லாமே நீயே பண்ணணும்னு சொல்லிட்டு
பண்ண முடியாதா
ப்ரோ? அங்க பண்ண முடியாது
பாரு, பண்ண முடியாதாமா ப்ரோ? ஓ விட மாட்டேங்கிற நீ.
ரைட்டா ப்ரோ.
ஏ பாவையா
பாவையா டொக்கு. யோ டொக்கு பாவையா, உன்னோட வயசு கம்மியானவரியா ப்ரோ. சிவா ப்ரோ விழிப்புடன் இருங்க, ஏன்னா வெறி பிடித்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே.
யார் ப்ரோ வெறி புடிச்சவங்க இது?
கெட்டா நான் பிடிச்சவன்.
ஐயா யாரு ப்ரோ இந்த பச்சை கலரு?
யார் உடனே
யார் அந்த பச்சை கலரு?
ஓ ஐஜி.
ஐஜி நீயா?
ஐஜி போன மேட்ச் ஞாபகம் இருக்கா? என் செல்லக்குட்டி, நான் உன்னை ஒரு முறை கொன்னா உன் பெட்டு நக்கிட்டு போயிரும்.
தனி மரம், தனி மரம்.
ப்ரோ நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களை
ஐஜி நம்ம டீம் சேர்ந்துக்கலாமா ஐஜி? வேணா அப்படி பண்ணலாமா?
ஆ team team team
டீமா?
Team team.
சரி
ப்ரோ ஐஜி ப்ரோ நானும்
சரி சரி விட்டுறலாம். ஐஜி நம்ம டீம்.
ப்ரோ இங்க ப்ரோ வந்து பெட்டு கிட்ட
போ போ போ, போ. போ, ரெண்டு ரெண்டு தனியா இருக்கு. டொக்கு மாட்டிக்கிட்டு ப்ரோ, டொக்கு போய் பெட்டு விடுங்க.
செத்துங்கயா, பெட்டை உடைக்கிறியா ப்ரோ? பெட்டை உடைங்க, பெட்டை உடைங்க.
இரு ப்ரோ.
ப்ரோ அடிங்க ப்ரோ, டொக்கு அடிங்க ப்ரோ.
அவன் செத்துட்டாரியா ப்ரோ.
என்ன ப்ரோ பண்றீங்க? அடிங்க ப்ரோ.
ப்ரோ பெட்டை உடைங்க ப்ரோ, பெட்டை உடைங்க ப்ரோ.
பெட்டை உடைங்க ப்ரோ.
ப்ரோ நான் இவரை அடிச்சிட்டு இருக்கேன்.
வந்துட்டு தான் ப்ரோ இருக்கோம். நேரா அங்க தான் இருக்கோம்.
சீக்கிரம் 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 உடைங்க ப்ரோ, பெட்டை உடைங்க ப்ரோ.
ப்ரோ ப்ரோ ஐஜி bro, நான் உங்களுக்கு அடிக்கல, நான் உங்களுக்கு அடிக்கல.
ப்ரோ தமாசு நாங்க தனியா பெட்டு விட்டு போயிட்டான் ப்ரோ.
ஓ ஆமா கரெக்ட்.
ஆ
ஏ மாட்டுச்சு, பெட்டை உடைச்சிட்டோம். ஏ உடைச்சிட்டோம்.
ஐயோ ஐயோ
ம்
நாந்தி ப்ரோ.
நாந்திஸ் வேஸ்டியா நீ?
ப்ரோ, என்ன ப்ரோ இது டொக்கு ப்ரோ?
ப்ரோ நம்ம பெட்டை யாரோ உடைச்சாங்க ப்ரோ.
யோ சிவா,
இருங்க.
ப்ரோ ப்ரோ நான் மேலதான் ப்ரோ இருக்கேன்.
உடைச்சிட்டேன்,
சிவா ப்ரோ
உடைச்சிட்டோம்.
எங்க மேல அம்சியா நீ? யோ சிவா, யோ சிவா, யோ குளுக்கோஸ் கொடுங்கயா.
ப்ரோ இவர் வந்து உடைச்சிட்டாரு ப்ரோ. இவர் வந்து உடைச்சிட்டாரு ப்ரோ.
யார் யா உடைச்சது?
நான் தான்.
நானும் பிளேசன் ப்ரோ உடைச்சிட்டேன் ப்ரோ.
யோ சிவா என்னையா பண்ண?
இதெல்லாம் அநியாயம்.
யோ இங்க மிகப்பெரிய போர் எடுத்திருந்தோம்யா
ப்ரோ நான் இந்த பக்கம் இருந்தேன் ப்ரோ. ப்ரோ அவர் அம்பு விட்டே உடைச்சிட்டாரு ப்ரோ.
உங்களுக்கு காலுக்கடியில தாங்க இருந்தேன்.
நான் தான் சொன்னேன்ல.
ப்ரோ. அவர் கால் சென்டர்ல தான் ப்ரோ எப்பயும் வேலை செய்வார். பிடிச்ச ப்ரோ அவருக்கு. நாதி சாவு.
ஐயோ
ஏய் இது போதும் நாதிஸ் மரண சாவு.
மரண சாவியா நீ?
ஐயோ.
வேஸ்டியா ரெண்டு டீமும்.